தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனை தூண்டிவிட்ட திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையனை தூண்டிவிட்ட திமுக. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம், அமையாமலும் போகலாம். ஆனால் மக்கள் திமுகவுக்கு எதிராக உள்ளார்கள். திமுகவுக்கு எதிராக தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. மக்கள் நம்பிக்கையை பெற்று அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு அமரலாம் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தவே செங்கோட்டையனை திமுக தூண்டிவிட்டுள்ளது. திமுகவின் தூண்டுதலின்படியே செங்கோட்டையன் கழகத்தை ஏற்படுத்தியுள்ளார். செங்கோட்டையன் செல்வி ஜெயலலிதாவால் தூக்கி வீசப்பட்டவர். 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு ஓரிரு மாதங்கள் தான் அவர் அமைச்சராக இருந்தார். பின்பு அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். செல்வி ஜெயலலிதா வீட்டு போயஸ் தோட்டத்து பக்கமே எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு செல்வி ஜெயலலிதா செங்கோட்டையனை ஓரங்கட்டி வைத்திருந்தார். 1991 முதல் 96ஆம் ஆண்டு வரை அதிமுகவில் கோலோச்சி வந்த செங்கோட்டையன் செல்வி ஜெயலலிதா அவர்களால் தூக்கி வீசப்பட்டார். கட்சியில் கடைக்கோடி இடத்துக்கு தள்ளப்பட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்களால் புறக்கணிக்கப்பட்டார். அவ்வாறு புறக்கணிக்கப்பட்டவர் தான் செங்கோட்டையன். ஆனால் அவரை அரவணைத்து எடப்பாடி பழனிசாமி அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார். ஆனால் வளர்த்த கடா மார்பில் பாய்வது போன்று செங்கோட்டையன் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே கழகத்தை கிளப்பியுள்ளார். செல்வி ஜெயலலிதாவால் தூக்கி வீசப்பட்ட, சசிகலாவால் ஓரங்கட்டப்பட்ட இந்த செங்கோட்டையனை மீண்டும் அரவணைத்து அமைச்சராக்கிய இந்த எடப்பாடி பழனிசாமியை தற்பொழுது வந்துபார் என்று செங்கோட்டையன் சவால் விட்டுள்ளார். 10 நாட்கள் தான் கெடு என்று கூறியுள்ளார். செங்கோட்டையனுக்கு வயது 78 வயதாகிவிட்டது. இன்னும் 2 ஆண்டுகள் 80 வயதாகிவிடுவார். அதற்கு மேல் அவர் அரசியலில் என்ன சாதிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. இந்த 3 பேரையும் அரசியலுக்கு அரவணைக்க வேண்டும், அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று கோருகிறார். யார் என்று சொன்னால் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன். இந்த சசிகலா, ஓபிஎஸ் 2 பேருக்குமே வயது 72, 77 வயதாகிவிட்டது. அதே போன்று டிடிவி தினகரனுக்கும் 60 வயதுக்கு மேலாகிவிட்டது. இவர்கள் மக்கள் செல்வாக்கு உள்ளவர்களா என்று பார்த்தால் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். இவர்களை அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கழக கொடி தூக்கியுள்ளார். இந்த 3 பேருக்கும் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இருக்கிறதா என்று பார்த்தால் நல்ல பெயர் கிடையாது. இவங்க 3 பேருமே ஒரு கொள்ளை கூட்டம். செல்வி ஜெயலலிதாவை பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடித்த கூட்டம் தான் இந்த சசிகலா, டிடிவி தினகரன் கூட்டம், ஓபிஎஸ் கூட்டம். இந்த 3 பேருமே இன்னைக்கு ஊழல் வழக்கில் சிக்கியிருக்காங்க. இவங்களை மீண்டும் அதிமுகவில் சேர்த்தால் அதிமுகவுக்குரிய நன்மதிப்பு போய்விடும் என்பது மட்டும் உறுதி. ஆனால் செங்கோட்டையன் கழகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இன்னைக்கு அதிமுகவில் ஒரு கழகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த 3 பேரையும் கட்சியில் சேர்க்கணும் அப்படின்ட்டு. இந்த 3 பேரையும் கட்சியில் சேர்த்தோம்னா கட்சிக்கு நன்மையா தீமையா என்று பார்த்தால் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து, கட்சியுடைய வாக்கு வங்கி பாதிக்கும் என்பது மட்டும்தான் உண்மை.
அதிமுக இந்த 3 பேர்த்தையும் நீக்கிட்டு தனித்து நின்று தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறும். இன்றைக்கி செங்கோட்டையன் இன்றைக்கி கழக கொடி தூக்கியிருக்காப்லனா அதுக்கு காரணம் திமுக தான். திமுக தூண்டுதலின்படி தான் இந்த கழக கொடியை அவர் வந்து தூக்கியிருக்காரு. இன்றைக்கி அதிமுகவை உடச்சி எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டாப்புல இந்த 3 பேரையும் சேர்க்கறதுக்கு. அதிமுகவை உடைப்பாப்புல செங்கோட்டையன். ஒரு சில எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில தொண்டர்களோடு ஒரு தனி அணியாக வருவார். அவருக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு திமுகலேருந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவரை கவர் பண்ணி இழுக்க பார்க்குறாங்க. அதிமுகவை உடைக்க பார்க்குது திமுக. அதிமுகவை உடைப்பதற்காகவே செங்கோட்டையனை திமுக தூண்டிவிட்டுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் செங்கோட்டையன் அணிக்கு திமுக 2 சீட்டு கொடுத்து தேர்தலில் போட்டியிட வைக்கும். அதுதான் உண்மை. கோடி கோடியான ரூபாய் கொடுத்து செங்கோட்டையனை வந்து சரி கட்டியிருக்கு. இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து இன்றைக்கி அதிமுகவில் கழக கொடி தூக்கியிருக்காருன்னா அதுக்கு காரணம் திமுக செங்கோட்டையனுக்கு கொடுத்த கோடிக்கணக்கான ரூபாய் தான் காரணம். அடுத்தது திமுகவில் வந்து வருகிற சட்டசபை தேர்தலில் செங்கோட்டையனுக்கு 2 சீட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் செங்கோட்டையன் வந்து இந்த கழக கொடியை தூக்கியிருக்காப்புல. கட்சி நல்லா இருக்கணும், அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தோட செங்கோட்டையன் இந்த கழக கொடியை தூக்கலை. இதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையனை தூண்டிவிட்டது திமுக என்பதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.